ஆத்ம வணக்கம். சித்த வித்தையின் கர்த்தா ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரின் அருளாசியால் பிரம்மஸ்ரீ பெருவேம்பா ராமசாமி எழுதிய சித்த சமாஜ வெளியீடான சித்த வித்தை, தன்னையறிந்து இன்பமுற ஒப்பற்ற ஒரே வழி. வாயு அல்லது காற்று என்பது என்ன? அது ஒருவித சலனம் அல்லது அதிர்வு ஆகும். இந்த சலனத்திலிருந்து நாம் எண்ணங்களை பெறுகிறோம். எண்ணங்கள் மனத்திலிருந்து தோன்றுகின்றன. ஜீவசக்தியின் சலனம் நம்முடன் ஒன்றுபடும் போது நமது மனமும் தானாகவே நம்முடன் ஒன்றுபடுகின்றது. ஜீவசக்தி வெளியே செல்லும் பொழுது மட்டுமே அது வாயு அல்லது காற்று எனப்படுகிறது. ஆனால் அது நமக்குள்ளே இருக்கும் பொழுது ஜீவசக்தி அல்லது சமீரணன் எனப்படுகிறது. சித்தவித்தை தொடரும். ஆத்ம வணக்கம்.